ஒரு பெரிய சம்பவம் ஒன்று ஆகிப்போச்சு. லைட்டை பிளிங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஸோ நைட்டு இங்கே தாங்க படுத்தோம். ரோட்டில் இது வரைக்கும் இந்த மாதிரி படுத்ததே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு புதுமையான அனுபவம் தான் ரோட்டில் படுக்கிறதுன்றது. நைட்டு இங்கேயே படுத்துட்டோம். ஸோ கொஞ்சம் இடம் இருந்துச்சு, கேட்டோம் படுத்துங்க அப்படின்ட்டாங்க. இந்த அவங்க ஆளுங்களாம் உள்ளே படுத்துருக்காங்க, நம்ம இங்கே படுத்தாச்சு ரோட்லேயும். கொசுக்கடி தான் தாங்க முடியலைங்க. அப்படியே மாஸ்க்கை போட்டு ஜாக்கெட்டை திருப்பி போட்டு கையை உள்ளே விட்டு ஸோ ஒரு மாதிரி படுத்திருந்தோம். தூங்கிட்டேன், நல்லா தூங்கியாச்சு. கண்ணெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி வீங்கி இருக்குமே. 2:30 மணி வரைக்கும் 3 மணி வரைக்கும் வண்டி ஓட்டிகிட்டு வந்தோம். மணி இப்போ வந்து 6, 6:15 ஆச்சு. ஒரு 3.5 மணி நேரம் தான் தூக்கம். ஸோ கிளம்பணும், வேலை இருக்குது, நிறையா ஒர்க் இருக்குது. ரொம்ப மோசமான ஊருங்க. யாரும் நாங்கள் ட்ரெயினில் வந்துட்டு ஜாலியாக தூங்கிட்டு வண்டியோடு போக வேண்டியது. இவனுங்களால் வந்துட்டு என்ன இந்த மாதிரி கிடக்குறோம் பாருங்க. ஸோ நீங்களும் அதே தப்பை செய்யாதீங்க தயவு செஞ்சு. டீ எங்கள் டோல்கேட் பக்கத்துலேயே வந்துட்டு டீ கடை இருக்குது. ஸோ டீ சாப்பிட போகிறோம். Morning tea, பல்லு விளக்காமல் டீ சாப்பிட்றோம். ஆக்சுவலாக வந்துட்டு நாங்கள் பைபாஸில் வரும்போதே வந்துட்டு கொடுத்தாங்க. யமுனா எக்ஸ்பிரஸ் வேல வரும்பொழுதே கொடுத்தாங்க. நாங்கள் போகும்போது அந்த வழியில் வந்துட்டு போகலை. ஆக்சுவலாக வந்துட்டு பைக்குக்கு முத முதல்ல டோல் எடுத்தோம். ஏன் மாதிரி 210 ரூபாய்க்கு வந்துட்டு டோல் எடுத்தோம். எங்களுக்கே வந்துட்டு ஆச்சரியமாக போச்சு, என்னடா பைக்குக்கெல்லாம் டோல் எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்துட்டு ஒரு 3 செக் போஸ்ட்டுக்கு வந்து விட்டாங்க. டோல் டிக்கெட் இருக்குது வச்சுருக்கோம். ஸோ பத்திரமா வந்துட்டு அது வச்சுருக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் அங்கேருந்து வரும்பொழுதே வந்துட்டு மண் குவளையில் தான் வந்துட்டு டீ தந்தாங்க. Tea, morning tea. So tea சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த டேஸ்ட்டு ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. துபாயில் ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இந்த குவாலி வந்துட்டு திரும்ப யூஸ் பண்ண மாட்டாங்க போல். எல்லாம் தூக்கி போட்டு அங்கங்கே உடச்சி. கீழே தெரியுதுங்களா? கீழே தெரியுதுங்களா? ஸோ நம்மளும் வந்துட்டு என்ன பண்ணோம், நம்ம ஒரு குவாலி வந்துட்டு எடுத்து வண்டி கவரில் போட்டு வச்சுருக்கோம். ஸோ ஞாபகார்த்தமாக வந்துட்டு இருக்கட்டும். ஸோ பார்த்தா அந்த குவாலியை பார்த்தா நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ட்ராவல் பண்ணோம்னு நம்ம லைஃப்பில் வந்துட்டு அப்படியே தெரியுன்றதுக்காக ஒன்று எடுத்து வச்சுருக்கோம்.
ஜான்சி வந்தாச்சு. இங்கேருந்து சாகர் 220 கிலோமீட்டர்ஸு, நாக்பூர் வந்துட்டு 600 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா போர்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஹிந்தியில் எழுதியிருக்கா ஹே, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல ஹே.
ஓகே. ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வெயில் கொளுத்தி எடுக்குது. போகும்போது இந்த வெயில் கண்டிப்பாக இல்லவே இல்லைங்க. இப்போ அவ்வளோ ஒர்ஸ்ட்டாக இருக்குது. அப்படியே மூஞ்செல்லாம் பார்த்து தெரியும், தக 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 தகன்னு எரியுது. நல்லா காஞ்சு கரியேன்னு ஆயிரும் நாட்டுக்குது. எப்பா சாமி, அந்த பனிமலையில் அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டு இங்கே அப்படியே வந்துட்டு நம்மளை வெயில் போட்டு கதக்கி எடுக்குதுங்க. அப்படியே தாங்க முடியல, அவ்வளோ வெயில். ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. ஆக்சுவலாக வந்துட்டு ட்ரிப்பே வந்துட்டு என்ன சொல்கிறது, சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பல அடிகள் வாங்கினாலும் என்ன சொல்கிறது தெரியல. ஆக்சுவலாக வந்துட்டு ட்ரெயினை வந்துட்டு டெல்லியில் வந்துட்டு ஃப்ராடு ஸ்கேம் பண்ணாங்க, நிறையா ஏமாத்துனானுங்க. சரி குவாலியர் வந்துட்டு அங்கே போட்டு விட்டுறலான்னு சொல்லிட்டு போய் கேட்டால், வண்டியை நாங்கள் போட்டு விட்ருவோங்க, ஆனால் 1 மாதமா 2 மாதமா 3 மாதமா ஆகுமான்னு தெரியாது அப்படின்ட்டாங்க. ஏன் சார் என்ன பிரச்சனைனா, எல்லா வண்டியும் டெல்லியில இருந்தால் வருது, சரக்கு ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எடுக்க மாட்டோம். ஸோ அதனால் வந்துட்டு எங்களுக்கு தெரியாது, நாங்கள் எப்போ ஒரு வாரத்தில் வரலாம், 1 மாதத்தில் வரலாம், 3 மாதத்தில் வரலாம் அப்படின்ட்டாங்க. உண்மைக்கே ரொம்ப கடுப்பாயிருச்சு. இப்போ வண்டியை எடுத்துகிட்டே வந்துட்டோம். நானும் வந்துட்டு என் வண்டியை வந்துட்டு உருட்டிட்டு வந்துட்டேன். இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் தரல. மகாராணி நல்லபடியாக கொண்டு போய் ஹைதராபாத் வரைக்கும் சேர்த்திருச்சுன்னா உளுந்து கும்பிட வேண்டியதுதான். மாரியோட வண்டியை பார்த்தீங்க அப்படின்னா மாரியும் அழுத்தி பிடிச்சிட்டு மைனஸில் 100ல் வரான். நான் முன்னாடியே கொஞ்சம் ஒரு 80-90ல் போயிட்டுருக்கேன். ஸோ வண்டியோட நிலவரம் என்னன்னு தெரியாமல் போய் கடைசியில் கலவரம் ஆகிடுச்சுன்னா அப்புறம் வேலைக்கே ஏற்கனவே வந்துட்டு கம்பெனியில் பயங்கர பிரச்சனை போடிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு கிளம்பணும். நான் முன்னாடி அழுத்திடுறேன், ஒரு 10 மினிட்ஸுக்கு முன்னாடி போயிடுறேன். மாறி பின்னாடி அழுத்தி பிடிச்சிட்டு வந்துடுறான். ஸோ இதுதான் எங்களுக்குள்ள ஒரு சீக்வன்ஸில் போயிட்டுருக்கு. நாங்கள் போகும்போது இப்படி போகல, வரும்போது நான் வந்துட்டு வண்டியை வந்துட்டு 100ல் விரட்டல. 100ல் போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது வண்டியை எடுத்துகிட்டு. ஸோ அதனால் வந்துட்டு கம்மியாக தான் போயிட்டுருக்கோம். ட்ரிப்பு நைட்டுக்குள்ளே வந்துட்டு நாக்பூர் போகணும். ஆல்மோஸ்ட் நாங்கள் அங்கேருந்து கிளம்போது ஆக்ராலேருந்து இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு கிளம்பும்போது அரௌண்டு 800 கிலோமீட்டருக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு. ஸோ வெயில் தாங்க முடியலைங்க. அப்படியே மூஞ்சில் இருக்கிற தோல் கிழிஞ்சிட்டு வர அளவுக்கு வெயில் சக்க செவியன்னு இருக்குது. ஸோ சமாளித்து போகணும், சந்தோஷமாக போகணும். ஸோ பார்ப்போம் ஜி. ஜி கூப்பிட்றாப்புல, நம்ம நரேன் ஜி வேறு கூப்பிட்றாப்புல, என்ன ஊர் வந்து சேர்ந்துறீங்களா அப்படின்ட்டு. ஸோ நண்பர்கிட்ட பேசணும். ஸோ திரும்ப லைனில் வர நண்பர்களை இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஜான்சியில் இருக்கோம். அடுத்து நம்ம சாகர் 220க்கு போகணும். See you, bye.
கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சாகரில் இருக்கோம். சாகரில் சாப்பிட உட்காரலான்ட்டு வந்தோம். ஆக்சுவலாக வந்துட்டு இது ஃபுல்லாக வந்துட்டு பஞ்சாபி ஹோட்டலு, வெறும் சப்பாத்தி மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் டீ மட்டும்தான் சாப்பிட்டோம். மணி வந்துட்டு மணி எவ்வளோ மாதிரி மணி எத்தனை ஆச்சு? மணி வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 9 o'clock. என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் டே 1, அதாவது ஆக்ராவில் ஒரு 20 கிலோமீட்டர்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு குவாலியர் வந்தோம். குவாலியர் வந்துட்டு ஜான்சி வந்துட்டு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, வழி வந்துட்டு தப்பாக மாறிட்டோம். மாறி வந்துட்டு கரெக்டாக போயிட்டு இருந்தான். நான் தான் அவனை கூப்பிட்டு, ஏய் நீ எப்பட்றா கரெக்டான ரூட்டில் போகிற அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு, ஒரு இந்திக்கார ரோட்டில் நின்றுட்டு இருந்தான். கூப்பிட்டு, ஏங்க இந்த ரோட்டுக்கு என்ன ரோடுரா அது, என்ன ரோடு அது, சாகர் ரோடுக்கு எப்படி போகணும்னு சொல்லி கேட்டேன். இப்படி போ, இப்படி எப்படி தெரியும் சொன்னா, இப்படி போ அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு மாரிக்கு ஃபோன் அடித்து அந்த கார்னர்லேயே நின்று ஃபோன் அடிச்சுட்டு, டே மாரி எங்கடா தப்பாக போகிற, இப்படி வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவனும் கூகுள் மேப் ஆஃப் பண்ணிட்டான். ஒரு 150 கிலோமீட்டர் வச்சு செஞ்சிருச்சுங்க. நாங்கள் ஜான்சியிலேருந்து பிரிஞ்சு தள்ளி போயிட்டோம். ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு அது ஏதோ ஊருக்குள்ளெல்லாம் போயிட்டு, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பைபாஸ்லேயே இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன் மாதிரி பைபாஸ்லேயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்துட்டு ஊர் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்துட்டு இன்றைக்கி ஊர் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ அங்கே உள்ள டேம் இருந்துச்சு. ஆனால் ஃபோட்டோ எடுக்கலை, நம்ம டேம்லாம் ஃபோட்டோ எடுக்கல. உள்ள டேம் இருந்துச்சு, தண்ணி இருந்துச்சு, விவசாயம் பண்ணாங்க. அந்த மண்டையில் வந்துட்டு தண்ணியெலாம் அந்த ஒரு கப்பு கப்பாக வச்சு எடுத்துகிட்டு போவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி எல்லாமே பார்த்தோம். வித்தியாசமாக இருந்தது. நிறைய மக்கள் வந்து உள்ளே வந்துட்டு நல்லா பேசினாங்க. பார்த்துட்டு யார்ரா அவனுங்க கோமாளிங்க வித்தியாசமாக இருக்கிறானுங்கன்னு சொல்லிட்டு மாறி காலில் கட்டியிருக்கிறதெல்லாம் என்னன்னே தெரில. ஆக்சுவலாக நீல் பேட்லாம் கட்டியிருந்தான். அது என்னென்ன என்ன கட்டியிருக்காரு என்ன நான் கட்டல, ஆக்சுவலாக உள்ளே வச்சு கட்டிட்டேன். அவர் என்ன கட்டியிருக்காரு காலில் என்னன்னு சொல்லிட்டு, சிம்மராசி படத்தில் சரத்குமார் சார் திம்மக்கு திம்மக்குதா அப்படின்ற மாதிரி கட்டிட்டா அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்தான். இன்னொன்று என்னென்னா, பீடா போட்டுட்டு சுற்றிட்டு இருந்ததுனால அந்த ஊருக்கார மாதிரி அவனும் மிங்கில் ஆகிட்டான். ஆனால் வந்துட்டு கேட்டாங்க, அப்புறம் எல்லாமே சொன்னோம். இதெல்லாம் பார்த்துட்டு நல்லா பேசினாங்க. உள்ளே நல்லா பழகுறாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு யாரும் வந்துட்டு ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் நாங்கள் வந்துட்டு வழி மாதிரி பைபாஸில் ஒரு இடத்துல டெட் எண்டில் போயிட்டு இந்த கட்டுக்குள்ளே உள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கடையில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். துப்பாக்கியோடு சுற்றிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அதை வேற பார்த்துட்டு பக்குன்னு ஆயிடுச்சு. மாறி என்னடா இவங்க துப்பாக்கியோடு சுற்றிட்டு இருக்கிறானுங்க அப்படின்ட்டு, பப்ளிக்காக அந்த குருவி சுடுற மாதிரிலாம் இல்லை, ஒரிஜினல் துப்பாக்கி வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கானுங்க. அப்புறம் பார்த்துட்டு டே மாறி ரிஸ்கெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு, வா பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருந்துட்டு ஒரு நம்பிக்கையோடு போயிடலாம், ரோடு நல்லா தான் இருக்குன்னு சொல்லி அந்த கார்னரில் இந்த கடைக்கார பையன் சொன்னான். அது ஆக்சுவலாக என்ன பிளேஸ் என்னன்றது எனக்கு தெரியலை. பட் ஆனால் வந்துட்டு சொல்கிறேன் நான்.
அது உள்ளே போய் சுற்றுது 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 சுற்றுது, அப்பா போய்கிட்டே இருக்குது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாடு குறுக்கால வருது, குழந்தைங்க குறுக்கால வருது, எல்லாமே வந்துட்டு நின்று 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 போகிறதுக்குள்ளே மண்டை கடுப்பாயிருச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா, வில்லேஜ் வந்துட்டு எப்படி இருக்குது, நம்ம தமிழ்நாடு வில்லேஜ் எப்படி இருக்கும், ஸோ இவங்க எப்படி இருக்குது, எப்படிலாம் இருக்காங்க என்னன்றது ஓரளவுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சது. ஸோ இந்த டெவலப்மெண்ட்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம பாலிடிக்ஸ் பேச வேண்டாம். ஸோ உள்ளே எப்படி இருக்குது என்னன்றது ஒரு ஆத்மார்த்தமாக உள்ளே வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கஷ்டமாகவும் இருக்குது, என்ன பண்ணுறது, என்ன டெவலப் ஆகுதுன்றது தெரியல. அப்புறம் அப்படியெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக வந்துட்டு நாங்கள் சாகர் பைபாஸ், அதாவது சாகர் பைபாஸ் வந்து கனெக்ட் ஆனோன்னு தான் உயிரே வந்துச்சுங்க. ஸோ இது வந்து அது பேர் ஊர் லலித்பூர். லலித்பூரில் இருந்துட்டு சாகர் பைபாஸ் வந்து கனெக்ட் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு. 100 கிலோமீட்ரு. அதுக்கு முன்னாடி 80 கிலோமீட்ரு சுற்று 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 சுற்றுன்னு சுற்றிருச்சுங்க. 80 கிலோமீட்ரு எவ்வளோ நேரம் ஓட்டியிருப்போன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? குறைஞ்சபட்சம் ஒரு 3 மணி நேரமாவது ஓட்டியிருப்போம். அவ்வளோ கடுப்பு, மண்டை கடுப்பாயிடுச்சு. நைட்டு கொஞ்சம் ட்ராவல் பண்ணலான்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இது முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நாக்பூர் கிட்ட போயிடுவோம். நாக்பூர் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருந்துட்டு ஹைதராபாத் போயிட்டு
आगे भी तो दुकान दुकान मिल जाए। हाय गाइस,
ஹைதராபாத் கிட்ட போயிட்டு இவர் வந்து நம்மளோட புது சப்ஸ்கிரைபரு.
रोशन को कैमरा तो देख भाई, देख पहले का कितना खतरनाक है वो कैमरा देख।
நல்லா நிறைய சம்பவம் பண்ணிட்டு கையில் வந்துட்டு கிராக் ஆயிடுச்சு. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாலயா போகிறார். ஹிமாலயா தானே போகிறீங்க?
हाँ, हिमालय
ட்ராவல் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. பாருங்கள், உடஞ்ச கையோட ட்ராவல் பண்ணுறாரு. நம்மளோட பெரிய ட்ராவலர் இவர்.
my best friend.
ஏதோ பெஸ்ட்டு ஃப்ரெண்டு.
हाँ हाँ
போகிற பக்கம்லாம் மாறி பிடிச்சிட்றா. டே மாறி எல்லாத்துக்கு கூடயும் பழகிடுறாங்க. மாறி அப்படியே மிங்கிள் ஆயிடுறா. அது வந்துட்டு good boy, good guy, very good guy, very very peaceful guy.
हाँ, good one.
Actually Jhansi route, you know Jhansi route he came correctly, but I wrongly divided.
हाँ
So we travel around 100 kilometre today wrongly ride.
हाँ, right right right.
No angry. Mari வா மாரி, ஏன் கோவமே வராது.
हाँ, ठीक है,
Okay okay, take care, take care, all the best, all the best journey, done.
okay.
So இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாக்பூர் கிட்டே போயிட்டு நாக்பூரில் வந்துட்டு ஸ்டே பண்ணிட்டு, நாக்பூருக்கு முன்னாடி ஸ்டே பண்ணிவிட்டு கண்ணெல்லாம் பாருங்க எரிஞ்சிடுச்சு. Light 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 off.
My best friend है।
Video बना रहा है।
वीडियो जो Insta पे छोड़ा, यूट्यूब पे सब्सक्राइब करे जो।
Video video. Ah okay done.
यूट्यूब आईडी ले ले जैसे अपन मिले है ऐसे डेली। चेन्नई जाते थे चोरी को नंबर लो तुम अगर चेन्नई जाते।
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு ஹைதராபாத் போயிட்டு ஃப்ளைட்டில் போகணும்.
ठीक है भैया, आ रहा है तो पानी का तो है तो मिल जाएगा। डरवा ले। हाँ वो तो रानीपुरा पे डरवा दे रहे।
ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க.
रानीपुरा पे
போகலாமா மாதிரி கிளம்பலாம்ல?
वो दुकान पे मिल जाए। आओ जो है pump बैठो तो।
Okay, will meet you guys, bye. ஆமாண்டா, குட் நைட்னு சொல்லக்கூடாது,
குட் மார்னிங் சொல்லு.
குட் மார்னிங். விடிஞ்சிருச்சா?
ஆமா, இப்ப என்ன டைம் என்ன ஆகுது?
மணி எத்தனை ஆகுது?
12:30.
12:30 ஆயிடுச்சு. கண்ணெல்லாம் எனக்கு பாருங்கள் எப்படி செவந்து போச்சுன்ட்டு, முடியல. அப்படியே என்ன வண்டி ஓட்டிகிட்டு வரும்போது ஒரு பெரிய சம்பவம் ஒன்று ஆகிப்போச்சு. ஒரு லாரி டிரைவரு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்து திருட நினச்சிக்கிட்டு என் மாதிரி அந்த சம்பவத்தை நீயே சொல்லு.
நீயே சொல்லிருப்பாங்க.
ஒரு லாரி டிரைவரு நல்லா தான் ஓட்டிகிட்டு வந்தார். நாங்களும் ஒரு ஓரமாக தான் ஓட்டிகிட்டு வந்தோம். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டை பிளிங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே முன்னாடி வந்து இடிக்கிற மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாரு. போட்டு வள வளன்னு வளைச்சிட்டாரு. எனக்கு பயமாயிடுச்சு, என்னடா தண்ணி கீது போட்டிருக்கா அப்படியா, இது எதுக்குடா இப்படி பண்ணுறாரு என்னன்றது ஒன்றும் புரியல. அப்புறம் மாறி முன்னாடி போயிட்டு இருந்தால் மாறிக்கிட்டே இதே சம்பவம். எனக்கு சரியான கோவம் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்கள் பஞ்சாபியில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு 5-6 பசங்க விளையாட்டு பண்ணிகிட்டு இருந்தானுங்க. சரி அவனுங்க வந்துட்டு எதுக்குடா அப்படி எங்களை வந்துட்டு கீழே தள்ளி விட்ற மாதிரி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு, சரி இவனுங்களை இங்கே வச்சு வெளுக்கக்கூடாது, டோல்கேட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வண்டி அழுத்தி பிடிச்சி டோல்கேட்டுக்கு விட்டுட்டோம். டோல்கேட் விட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது அந்த பசங்க இல்லை, இது வேறு லாரி டிரைவரு. அவர் ஏதோ ஆப்பிள் ஃபோன் எடுத்துகிட்டு போயிருக்கார் போல இருக்குது. அப்புறம் பிடிச்சி இருந்துட்டு டேய் வெளியே வாடா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு மிரட்டினோடனே sorry sir, sorry sorry, robbery இங்கே வந்துட்டு அதிகமாக இருக்குது, எங்களை பார்த்தா என்ன திருட்டு பையன் மாதிரி இருக்கா, நாங்கள் உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணோமா, ஏதாவது ஹார்ன் அடித்தோமா அப்படின்னோம். Very sorry sir, very sorry. வண்டியை போட்டு அந்த ஆட்டு ஆட்டுறானுங்க. அப்படியே ஏமாறி மாறி என்ன நடக்குதுன்னே தெரியல ஆக்சுவலாக வந்துட்டு. ஐயோ சாமி, நான் டே எனக்கு லாரி தெரில ஆக்சுவலாக, எந்த லாரின்னு எனக்கு தெரில. நான் ஹெல்மெட்டை தூக்கிட்டு டோல்கேட்டில் ஓட ஆரம்பிச்சிட்டேன். நான் டே அவனை பிடிச்சண்டி மண்டையை உடைக்கணும்டா.
ஓ, லாரி எதுன்னு தெரியல.
எனக்கு லாரி கண்ணு தெரில எனக்கு இப்போ.
தெரியல.
சரி அவன் வரட்டும், அந்த லைட்டெல்லாம் ஒரே மாதிரியே இருக்கா, எல்லாம் போட்டு பிழிச்சு பிழிச்சுன்ட்டு பண்ணி அநியாயம் பண்ணி வச்சுருக்கானுங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கச்ச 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 கச்சன்னு சொல்லிட்டு கண்ணு ஒரு பக்கம் நம்மளுக்கு இதாயிடுச்சு. சார் நான் எந்த லாரிடா நான் மாறி கேட்குறேன் டோல்கேட்டில், டே எந்த லாரிடா மாறிக்குது ஏறி அவங்க இது ஏன் மாதிரி நான் என்னடா பண்ணேன் அப்படின்னா அது நான் பரவாயில்ல, மாறி வந்துட்டு அளவாக தான் இன்றைக்கி சாப்பிடவே இல்லை.
நான் லாரி நோட்
ஆக்சுவலாக வந்துட்டு அப்படியே வச்சுட்டேன். நான் ஃபுல்லாக கட்டிட்டேன் மதியானம் சாப்பிடலன்னு சொல்லிட்டு. அவன் நைட் டிரைவ் பண்ணணுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி விவரமாக, நேற்று அவன் ஃபுல்லாக தூங்குனான், இன்றைக்கி நான் ஃபுல்லாக தூங்குறேன். ஸோ அதுக்கப்புறம் லாரி காமிச்சோன்னே வெளியே வாடா அப்படின்னு சொல்லிட்டு சாரி சார் சாரி அப்படின்ட்டு போகும்போது என்ன சொன்ன மாதிரி,
சாரி சொல்லுங்க.
அப்புறம் வேறு எதுவும் சொன்னான்ல, நீங்கள் தமிழ்நாடா அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாடா அப்படின்னா மிரட்டின மிரட்டல பையன் மிரண்டிருப்பான்.
ஆ. தமிழர்னாவே ஒரு பயம் இருக்கும்.
ஆமாம். அப்புறம் இது பண்ணி விட்டு அப்புறம் சம்பவமாகி போச்சு. அப்புறம் கண்ணும் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதாகிடுச்சுங்களா, வண்டியை ஓட்ட முடியல. லைட் அடிக்க அடிக்க அப்படியே தூக்கம் வருது. மழை வேறு பெஞ்சிருக்குங்களா, காற்று விசு விசுன்னு அடிக்குது. ஸோ ஒரு டீயை போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாபி ஹோட்டல் உள்ளே வந்தாச்சு. டீ சாப்பிட்டுருக்கோம். நேராக நாக்பூர் தான் போக போகிறோம். நாக்பூருக்கு முன்னாடி போயிட்டு படுத்துடலான்னு பார்த்தோம். பட் ஆனால் இங்கே ஒருத்தர் ஆல்ரெடி படுத்துருக்கிறாரு.
நாக்பூர் போறதுக்கு முன்னாடி நாக் அவுட் பண்ணிருப்போம்.
நாக் அவுட் பண்ணிடுவாங்க போல இருக்கு.